நான் தான் இந்த கப்பலோடைய கேப்டன் ஜாக் ஸ்பேரோ. மாயத்தீவுல நிறைய புதையல் இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அதான் ஒண்டியாவே கிளம்பி போயிட்டு இருக்கேன். கப்பல் ஓட்டுறதுலயும் புதையலை கண்டுபிடிக்கிறதுலயும் எனக்கு எழுபத்தி வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அதோ தெரியுது பாருங்க, அதான் மாயத்தீவு.
யாரா அவன் புதுசா இருக்கான்? நம்ம தீவு வந்து மாடா, நம்ம போய் நம்ம பாஸ் கிட்ட சொல்லலாம். பாஸ் பாஸ், நம்ம தீவு எவனோ ஒருத்தன் புதுசா வந்துட்டு பாஸ், நம்ம கிட்ட இருக்கிற புதையல கொள்ளையடிச்சிட்டு போறதுக்கு வரான்னு நினைக்கிறோம் பாஸ்.
பண்ணி பயலுங்க பாத்துட்டானுங்க. அவனுங்க பாம்பு போடுறதுக்குள்ள முதல் பாம்பை நான் போடுறேன். எப்படி இருக்கு நம்ம பாம்பு? நம்ம பாம்பு வந்து ரொம்ப பவர்ஃபுல். ஒரே பாம்புல வந்து எல்லாரையும் போட்டு தள்ளுறோம் பாரு. எல்லாருமே செத்துட்டானுங்க. இவன் மட்டும் சாகுறான பாரு. என்கிட்ட சண்டைக்கு வரியா? வாடா, மூஞ்சி முகரை எல்லாம் உடைக்கிறான். பெரிய பருப்பு மாதிரி என்கிட்ட சண்டைக்கு வராரு. சொல்லு அந்த புதையல் எங்க இருக்குன்ட்டு. இல்லைன்னா அடி வாங்கி செத்துருவா. சொல்றா பனி மண்டியா, சொல்றா. நம்ம அடி அப்படி இடி மாதிரி இருக்கா? புதையல் கிடைச்சிருச்சு, எடுத்துட்டு சீக்கிரமா அந்த இடத்த விட்டு கிளம்புவோம். யாரும் அவனுங்க ரெண்டு பேரும் பாக்குறது கடல் கொள்ளையர்கள் மாதிரி இருக்காங்க. கன்ஃபார்மா அவனுங்க தான். பன்னி மண்டைகிட்ட இவ்வளவு நேரம் ஃபைட் பண்ணி வாங்கிட்டு வந்தா இவனுங்க நம்ம கிட்ட ஆட்டிய போட்டு போறான்னு பாக்குறானுங்க. புறம் பரவா கொண்டு ரெண்டு பேர் இருக்காங்க. கடல் கொள்ளையனா கொக்கா. அந்த ஜாக்ஸ்பேரோ குறியில இருந்து எவனுமே தப்ப முடியாது. ஓடுங்க. குறி வச்சா யார வில்லனா யாரு? கேப்டன் ஜாக் ஸ்பேரோட குண்டு போட்டது. அடுத்து என்ன நடந்துச்சுன்னு பார்த்து பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
எங்களை பார்த்தாலே எல்லாம் நடுங்குவானுங்க. பயப்படாம நீ எங்களுக்கு பம்புற நம்புறோம் பாம்.
நாமளே பம்ப் போறதுல பெரிய எக்ஸ்போர்ட். நம்மளோட உனக்கு பெரிய எக்ஸ்போர்ட்டா இருக்கணும்.
அந்த புதிய கேட்டோம் நெட்வொர்க் வந்து தானே எங்களுக்கு பம்புற கேப்டன் ஜாக் ஸ்பேரோ நான் எங்களுக்கு நான் பயமா.
டே புலி மண்டியா, எங்கடா இருக்க? நம்ம ஆயிரத்தி போயிட்டு புதையல் எடுத்துட்டு வர வழியில இந்த கடல் கொள்ளைய நீங்க என்னை அடிச்சு எல்லா புதையலும் வாங்கிட்டு போயிட்டானோடா புலி மண்டியா.
என்ன சொல்றீங்க கேப்டன்? உங்ககிட்ட இருந்து புதையல பிடிங்கிட்டாங்க. அவங்க பெரிய ஆளுன்னு தான் கேப்டன்.
கடல்ல புலரிதுற நாங்க தான் நம்பர் ஒன். எங்களை மீறி நீங்க எடுத்துட்டு போறீங்களா?
இந்த ஸ்டோரியோட ஃபர்ஸ்ட் பார்ட் நீங்க பார்க்கலாம்னா கீழே கேப்ஷன்ல புக்லாம் மறக்காம செக் பண்ணி.